அம்பலம் எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமயிலாடுதுறை திருத்தலச் சிறப்புகள். காசியிலிருந்து கங்கை இங்கு காவிரியில் நீராட வந்தமையால் அங்குள்ள விஸ்வநாதரும் விசாலாட்சி அம்மையும் இத்தலத்தில் எழுந்தருளி வீற்றிருக்கின்றனர். ஐப்பசி இறுதி நாளுக்கு அடுத்த கார்த்திகை முதல் நாளும் தீர்த்தச் சிறப்பு வாய்ந்தது. ஐப்பசி இறுதி நாள் கடைநாள் முழுக்கு என்றும் கார்த்திகை முதல் நாள் முடவன் முழுக்கு என்றும் கொண்டாடப்பெறும். நீராட விரும்பிய முடவன் ஒருவன் கால் ஊனம் காரணமாக குறித்த நேரத்தில் வர இயலாத போது அவன் பொருட்டாய் அருள் புரிந்த புனித நாளே முடவன் முழுக்கு. இதன் எல்லைக்குள் திருக்கடவூர், திருப்பறியலூர், திருவழுவூர், திருக்குறுக்கை என்னும் வீரட்டத் தலங்கள் நான்கு இருக்கின்றன. இதன் வடக்கே கை காட்டும் வள்ளல், தெற்கே மொழி காட்டும் வள்ளல், மேற்கே வழிகாட்டும் வள்ளல், கிழக்கே துறை காட்டும் வள்ளல் என்னும் திருக்கோயில்கள் விளங்குகின்றன. இதை போற்றிசைத்துப் பாடிய புகலிவேந்தரும் வள்ளல், பொங்கு புகழ் வாகீசரும் வள்ளல், ஏற்றமுற புராணம் ஈந்த குன்றத்தூர் ஏந்தலும் வள்ளல். திரு மயிலாடுதுறை திருப்பதிகம் எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது. மூன்றாம் திருமுறை, பண் சாதாரி. திருச்சிற்றம்பலம். ஏனவெயிறாடரவோடென்புவரியாமை இவை பூண்டிளைஞராய் கானவரி நீடுழுவை அதனுடைய படர் சடையர் காணி எனலாம். ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகியழகார் வானமுறு சோலை மிசை மாசுபட மூசுமயிலாடுதுறையே அந்தன் மதி செஞ்சடையர் அங்கனெழில் கொன்றையுடனிந்த அழகராம் எந்த மடிகட்கினிய தானமது வேண்டிலெளிரார்பதியதாம் கந்தமலி சந்தினொடு காரகிலும் வாரி வரு காவிரியுளாள் வந்த திரை உந்தி எதிர் மந்தி மலர் சிந்து மயிலாடுதுறையே தோளின் மிசை வரியரவம் நஞ்சழல வீக்கி மிகு நோக்கரியராய் மூளைப்படு வெண்டலையுள் உண்டமுது காடுறையும் முதல்வரிடமாம் பாளைப்படு பைங்கவுகு செங்கனி உதேர்த்திட நிறந்து கமழ் பூம் வாழை குதி கொள்ள மட விரிய மணம் நாறு மயிலாடுதுறையே ஏதமிலரறிய மறை மலையர் மகளாகியளங்கார் நுதலொண்டு பேதை தடமார்பதிடமாக உரைகின்ற பெருமானதிடமாம். காதன் மிகும் கௌவையொடு மௌவளவை கூடி வரு காவிரியுளான் மாதர் மறி திரைகள் புக வெறிய வெறி கமலுமயிலாடுதுறையே. பூவிரி கதூப்பின் மடமங்கையரகந்தொறும் நடந்து பழித்தேர் பாவிரி இசை குறைய பாடல் பயிலும் பரமர் பழமையெனலாம். காவிரி நுரை திருக்கரைக்கு மணி சிந்தவரி வண்டு கவர மாவிரி மது கிளிய மந்தி கூதி கொள்ளுமயிலாடுதுறையே. கடம் திகழ் கருங்கடி உரி துமையும் மஞ்ச மிக நோக்கரியராய் விடம் திகழும் மூவிலை நல்வேலுடைய வேதியர் விரும்புமிடமாம். தொடர்ந்தொளிர் கிடந்ததொரு சோதி மிகு துண்ட எழில் கொண்டதுவர்வாய் மடந்தையர் மிடைந்த புனல் வாசமிக நாறு மயிலாடுதுறையே. ஔவதிசையாரும் அடியாரும் உளராக வருள் செய்தவர்கள் மேல் எவ்வ மரவைகளும் இறங்கி எரி ஆடும் எமதீசனிடமாம். கௌவையொடு காவிரி கலந்து வரு தென்கரை நிறந்து கமழ் போம் மௌவலோடு மாதவி மயங்கி மனம் நாறு மயிலாடுதுறையே. இலங்கை நகர் மன்னன் முடி ஒரு பதியனொடு இருபது தொல் நெறிய விரலால் விலங்களில் அடர்த்தருள் புரிந்தவனிருந்த விடம் வினவுதிர்களேர். களங்கள் நுரை உந்தி எதிர் வந்த கயம் மூழ்கி மலர் கொண்டு மகிழ மலங்கி வரு காவிரி நிறந்து பொழிகின்ற மயிலாடுதுறையே. ஒண்டிரலின் நான் முகனும் ஆளுமிக நீடி உணராத வகையால் அண்ட முரகங்கி உருவாகி மிக நீண்டகர நாரதிடமாம். கெண்ட இறை உண்டு கெளிராடருணிருந்து கிளர்வாயருதல் சேர் வண்டல் மணல் கெண்டி மட நாரை விளையாடு மயிலாடுதுறையே. மிண்டு திரளமணரோடு சாக்கியரும் மலர் தோற்றமேக்க திரளோன் இண்டை கூடி கொண்ட சடை எங்கள் பெருமானதிடம் என்பரெழிலார்.
தெண்டிரை பரந்தொழுகு காவிரிய தென்கரை நிரந்து கமழ் பூ வண்டவை கிளை கமது வந்தொழுகு சோலை மயிலாடுதுறையே நினம் தருமயான நிலவான மதியாததொரு சூலமொடு பே கணம் தொழு கபாலி கழலேத்தி மிக வாய்த்ததொரு காதன்மையினால் மணந்தன் மலி காழிமறை ஞான சம்பந்தன் மயிலாடுதுறையை புணர்ந்த தமிழ் பத்துமிசையால் உரை செய்வார் பெருகர் பொன்னுலகமே. மணந்தன் மலி காழிமறை ஞான சம்பந்தன் மயிலாடுதுறையை புணர்ந்த தமிழ் பத்துமிசையால் உரை செய்வார் பெறுவர் பொன்னுலகமே. திருச்சிற்றம்பலம். இறைவி அபயாம்பிகை அம்மையுடனுரை இறைவர் மயூரநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.